அதை.
மத்திய வெள்ளாம் செட்டியார்களுடைய மாநாட்டுடைய தலைவரும் எங்களது வழிகாட்டியுமான அண்ணன் திரு சத்தியமூர்த்தி அவர்களே, இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தை சிறப்பான முறையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்வி கண் திறந்த காமராஜர் என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட கல்வி கண்ணை அதற்கு முன்னாடியே திறந்தது நம்முடைய செட்டியார்கள் தான். நான்கு திசையிலையும் கிழக்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டா கொடுத்தார், பொன் கொடுத்தார், பொருள் கொடுத்தார், போதாது என்று சொல்ல குடியிருந்த வீட்டையும் கொடுத்த வள்ளல் அழகப்ப செட்டியார். அழகப்பா பல்கலைக்கழகத்தை கட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கல்வி கண்ணை திறந்து வைத்தார். அதே போல வடக்கே எடுத்துக்கொண்டா நம்முடைய சார் முத்தையா செட்டியார் அவர்கள் சிதம்பரத்திலே அழகப்பா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்கி வடக்கிலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி கண்ணை திறந்து வைத்தார்கள். தெற்கு பக்கம் எடுத்துக்கொண்டால் மதுரையிலே தியாகராஜ செட்டியார் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தியாகராஜா கல்வி நிறுவனத்தை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் மக்களுக்கு கல்வி கண்ணை திறந்து வைத்தார். எங்கே மேற்கில் யாரும் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்த காலத்திலே மேற்கு பகுதியிலே எந்த ஒரு செட்டியாரும் இந்த கல்வி கண்ணை திறப்பதற்கு இல்லையோ என்று நான் நினைத்த காலத்திலே இன்றைக்கு பார்க்கின்ற ஐயா சிங்காரவேலன் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த திருச்செங்கோட்டு பகுதியிலே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு அறிவு கண்ணை கல்வி கண்ணை திறந்து வைத்திருக்கிறார்கள். முத்தமிழ் கடவுள் முருகனுடைய மறுபெயராக இருப்பதனாலோ என்னவோ ஐயா அவர்கள் இந்த பணியை சிறப்பாக செய்திருக்கிறார் என்பதிலே வாழ்த்துக்கள். அவருடைய தலைமை உரையிலே மிகப்பெரிய சிறப்புரை. இந்த சமூகம் எதை நோக்கி செல்கிறது, என்ன தேவைப்படுகிறது, அரசியல் என்ன தேவைப்படுகிறது, அரசாங்கத்தில் என்ன கேட்க போகிறார்கள் என்பதற்கெல்லாம் மிக சிறந்த விஷயங்களை எல்லாம் பேசிவிட்டார்கள். அவர் பேசியதற்கு பிறகு பேசுவதற்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் கூட இங்கு வந்ததற்காக நாம பேச வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். நமது உறவுகளுக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கை, ஏதோ சமுதாய பணி என்று சொன்னால் ஒரு 50-60 வயசுக்கு மேல நம்ம எல்லாமே சம்பாதிச்சு முடிச்சுட்டு பிள்ளைகள்கிட்ட எல்லாத்தையும் பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு இங்கே கூப்பிட்டாங்களே வாங்க சமூக பணி செய்வோம் அப்படின்னு செய்யக்கூடிய காலம் இல்லை இது. இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மகன்கள், அவங்க இந்த சமூக பணிக்கு வர வேண்டும். இந்த காலத்தின் கட்டாயம் அவர்கள் இங்கே வர வேண்டும், நாங்கள் வருவது போல. ஏன் என்று சொன்னால் இந்த காலம் நீங்கள் இருந்தது போல காலங்கள் இல்லை, சவாலை எதிர்நோக்கக்கூடிய காலங்கள். ஒரு காலத்துல நம்ம செட்டியார்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்தவர்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது பொருளாதார தேவை, அவசர தேவை என்று சொன்னால் 24 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் போய் அப்பச்சி வீட்டில் காசு வாங்கிக்கலாம். அதே மாதிரி சொன்ன மாதிரி அவருக்கு கொண்டே கொடுத்துடலாம். இப்படி இருந்த காலம். சொன்ன வாக்கை மற்றவர்களும் காப்பாற்றினார்கள், நாமளும் அந்த மாதிரி இருந்தோம். இன்றைக்கு செட்டியார்கிட்ட காசு வாங்குறதுக்கு வேணா தயாரா இருக்கான், ஆனா கொடுக்க யாரும் தயாரா இல்லை. கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பாத்தீங்கன்னா செட்டியாருங்கிறவன் செட்டியாகி போயிடுறான். இந்த யாருங்கிற வார்த்தை காணாம போயிருது. அந்த செட்டிக்கு என்னடா அப்படி செட்டு போய் அப்படி கேட்கிறானா அப்படின்னு ஒரு வார்த்தை அவனுக்குள்ளே கேட்கிறான். அப்படி ஒரு கேள்வி வருது. காரணம், நம்மளுக்குள் இல்லாத ஒற்றுமை. சொன்னாங்க பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேல இருக்கிறோம். 1 கோடி பேர் இருக்கக்கூடிய ஜனத்தொகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 1 கோடி இருக்கவில்லை, 10% மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா யார் இருக்காங்க? செட்டியார்கள் இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறாங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களிலும் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய சமூகம். தமிழகத்தில் மட்டுமா? தமிழகத்தில் இங்கே 63 பிரிவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட சொல்ல போய்கிட்டு இருக்கிறத பார்த்தாக்க 70-80 பிரிவுக்கு மேல போகுது. இதே மாதிரி இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. வைசியர், மிஸ்ரா, பன்சால் பல்வேறு பெயரிலே வணிகர்களாக இருக்கிறவர்கள். எல்லாருக்கும் பூர்வகுடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம். கடல் கடந்து வணிகம் செய்தவர்கள். சோழன் சாம்ராஜ்யத்திற்கு அவர்களுக்கு நாமே பார்த்தீங்கன்னாக்க கடன் கொடுத்து உதவியவர்கள். சோழ மன்னருக்கு கடன் கொடுத்து உதவியவர்கள் பட்டியல் இருக்கக்கூடிய பட்டினத்தார். இந்த இதுல பார்க்கிறோம், கண்ணகி அம்மாவுடைய புயர் பொறிக்கப்பட்டிருக்கிற காவிரி பூம்பட்டினத்திலே பிறந்தவர் பட்டினத்தார். கடல் கடந்து வணிகம் செய்தவர், பெரும் செல்வேந்தர். கடைசியில் இந்த புன் பொருள் மீது இருக்கக்கூடிய ஆசையெல்லாம் துறந்து எதுவும் வேண்டாம் என கட்டிய கோவணத்தோடு வெளியேறியவர். பெரும் செல்வேந்தராக இருந்தவர்கள். ஒரு சன்னியாசியாக தன்னுடைய சொந்தக்காரர், தன்னுடைய அண்ணன், தன்னுடைய உறவு, இப்படி அந்த வீதிகளெல்லாம் சுற்றும் பொழுது அவர் சுற்றுவதை கேவலமாக நினைத்த சகோதரி அவர் உண்ணுவதற்கு கொடுக்கக்கூடிய அப்பத்திலே விஷத்தை வைத்து கொடுக்கிறார். அதை அறிந்த அந்த பட்டினத்தார் அந்த அப்பத்தை அவர் வீட்டு கூரையிலே வீசிவிட்டு, அதுக்கு ஒரு வசனம் சொன்னாங்கல்ல, தன்வினை தன்னை சுடும், வீட்டப்பம் ஓட்டை சுடும் என்று வீசிவிட்டு வந்தார். அந்த கூரை பற்றி எரிந்தது என்று சொன்னார்கள். காவேரி பூம்பட்டினத்திலே பிறந்த கண்ணகி அம்மன் தன்னுடைய வாதத்தை முன்வைத்து மதுரையை எரித்தார் அப்படிங்கிறது போல அதே பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பட்டினத்தாரும் கூட அவருடைய வேள்வினாலே கிட்டத்தட்ட புத்தருக்கு இணையானவர் என்று சொல்லுகிறார்கள். பட்டினத்தாருடைய துறவரம் என்பது புத்தருக்கு இணையானது. ஒரு ராஜ வம்சத்தை, ராஜ வாழ்க்கையை துறந்து விட்டு வந்த கௌதம புத்தரை எப்படி இந்த உலகம் கொண்டாடுகிறது? ஆனால் அதே போல ஒரு ராஜ வாழ்க்கையை துறந்து விட்டு வந்த பட்டினத்தார் நம்மளுடைய வரலாற்று நாயகன், நம்மளுடைய உறவு, நம்மளுடைய முன்னோர், இதை கொண்டாட வேண்டும். அப்படிப்பட்ட வரலாற்றுக்குள்ளே பிறந்தவர்கள் நாம.
ஒவ்வொரு பக்கத்தும் பார்த்தீங்கன்னா வணிகமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், வரலாறா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், காப்பியங்களா இருக்கட்டும், அத்தனையுமே இந்த வணிகர்கள் நாம் அந்த பார்த்தீங்கன்னா வைசியர்கள் கலந்து வந்திருக்கிறோம். எந்த ஒரு காலத்திலும் முகலாய படையெடுப்பாக இருக்கட்டும், அல்லது பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆட்சியாக இருக்கட்டும், அல்லது மன்னர்களுடைய ஆட்சிகளாக இருக்கட்டும், அதுக்கு தாண்டி ஜனநாயகத்தினுடைய ஆட்சியாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்திலும் இந்த சமூகம் முன்னிறுத்தப்பட்டிருக்கிறது. முன்னொரு காலத்தில் முன்னிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் சுதந்திரம் அடைந்த நாட்டிலே முதல் நம்முடைய நிதியமைச்சராக இருந்த நாம் இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு முன்னெடுப்பு நமக்கு கொடுத்திருக்கிறார்களா? நமக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகளை அரசியல் கட்சிகள் கொடுக்கிறதா என்று சொன்னா இல்லை. காரணம் அப்படின்னு சொன்னா செட்டியார்கள் ஒரு மைனாரிட்டி. இந்த சமூகம் என்பது பார்த்தீங்கன்னாக்க வாக்களிக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாக்குக்கு பணம் வாங்கி கொண்டு மற்றவருக்கு வாக்களிக்காது, சுயமாக சிந்தித்து வாக்கக்கூடியவர்கள். இவங்களுடைய வாக்கை பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஆனால் யாருக்கோ ஒருத்தருக்கு நல்லவர்களை பார்த்து வாக்களிப்பார்கள். இவர்களுடைய வாக்கை மட்டும் வைத்து நாம் வெற்றி பெறுவது கிடையாது என்று அரசியல் கட்சிகள் நினைக்கின்றன. மற்ற சமூகத்திற்கு ஒரு பகுதியில், தமிழகத்தில் வடக்கு பகுதியில் மட்டுமே பறந்திருக்கக்கூடிய ஒரு சில சமூகத்திற்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில கட்சிகள் ஒதுக்கீடு செய்வதிலே உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றுகிறது. ஒதுக்கீடு என்பது இருக்குது, அதுல உள்ஒதுக்கீடு ஒரு 10% கொடுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லினா அவங்களுடைய வாக்கு அந்த கட்சிக்கு தேவைப்படுகிறது, அவங்க வெற்றி பெறுறதுக்கு அந்த வாக்கு தேவைப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பை கிட்டத்தட்ட 234 சட்டமன்றங்களிலே 50 சட்டமன்றத்துக்கு மேலே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய செட்டியார்கள் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கோம்? அந்த பகுதியில் அந்த சீட்டு நமக்கு கிடைக்குமா? கொடுப்பாங்களா? செட்டியார் கொடுக்கக்கூடிய அந்த டொனேஷன்ல மாநாடு நடத்தலாம், அவர் கொடுக்கக்கூடிய நிதியில பொதுக்கூட்டம் நடத்தலாம், அவர் கொடுக்க வாங்கக்கூடிய பைசாவில போஸ்ட் அடிக்கலாம், பிளக்ஸ் அடிக்கலாம், கொண்டாடலாம், எல்லாம் செய்யலாம். அவருக்கு சீட்டு என்று சென்று விட்டால் அன்றைக்கு ஆளுகின்ற மற்ற சமுதாயத்தை பார்க்கிறார்களே ஒழிய அவருக்கு கிடைக்கவில்லையே. போராடுகிறார்களே அங்கொன்றும் இங்கொன்றுமாக. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அங்கே ஒரு 2 பேர் இருப்பாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் எங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஐயா ரகுபதி மாதிரி யாரோ ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிறதா? மற்ற சமூகத்திற்கு அங்கீகாரம் அப்படி கொடுக்கப்படுகிறதா? நாம் கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன சொன்னால், எந்த கட்சியை வேணாலும் சார்ந்தீர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலும் இருங்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, எந்த கட்சியில் வேணாலும், ஆனால் நீங்கள் செட்டியார் என்று இருக்கும்போது செட்டியாராக இருக்கலாம், அவ்வளவுதான். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் சட்டமன்றத்தில் ஒலிக்கக்கூடிய குரல் அப்படிங்கிறது எந்த கட்சியை சார்ந்தாலும் இருக்க வேண்டும், அவர் பார்த்தீங்கன்னா செட்டியாராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்ப கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன, யாருக்கும் ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அவர் கேட்கிறது என்ன, பாதிக்கப்பட்டவர் தனக்குள்ளே வச்சுக் கொள்கிறார். பாதிக்கப்பட்டவர் தனக்குள்ளே வச்சுக்கிறார். ஏன் வேணாம், ரைட்டு, நமக்கு நீ வன்பு வேணாம், யார்ட்டையும் வன்புக்கு போக வேணாம், நம்மளுக்கு அந்த பாதிப்பு நம்மளோட இருக்கட்டும் என்று சொல்லி அவருக்குள்ளே வைத்துக் கொள்கிறார். மற்றவர்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் அவருக்கு நம்ம ஏதோ பண்ணிருப்பாப்லப்பா, சும்மா எவரும் செய்வானா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு உதவி செய்யும். முதல்ல நம்மகிட்டே அது இல்லை, நம்மளுக்குள் ஒருவர் பாதிக்கப்பட்டார் என்று சொன்னால் நல்லதோ கெட்டதோ தப்போ ரைட்டோ அவர் செஞ்சது என்னங்கிறத தாண்டி பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்ய வேண்டும் முதலிலே. பிறகு அவர் தவறு செய்யும் பட்சத்திலே, தவறு செய்திருக்கும் பட்சத்திலே அவரை சரி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. இப்படி ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு பகுதியிலும் இருக்க வேண்டும். இதுக்கு தான் அந்த மாநாடு. அவங்களுக்கு அவங்க முதல்ல யூனிட்டி அப்படிங்கிறது தமிழகம் முழுவதிலும் இருக்கிறதை தாண்டி தனக்குள்ள அந்தந்த மாவட்டத்திற்குள்ளே பொருளாதாரத்திலும் சரி, தொழிலிலும் சரி, பாதிக்கப்பட்ட சொல்லி சரி, வளர்ச்சிக்காகவும் சரி, எல்லாத்திலும் அவர்களுக்கு உதவ வேண்டும். அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். ஒரு ரெஃபரல், ஒரு சில சமூகத்தை பார்ப்போம். சமூகம் என்பது நமக்குள்ள இல்லாம மற்ற சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாரம் எடுத்துக்கோங்க சார். ஒரு முஸ்லிம்ஸ் ஒரு கடையில பெட்டி கடை வச்சிருக்காரு, ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறார். நமக்கு ஒரு 10 மூட்டை சிமெண்ட் தேவை. நீங்க போய் கேளுங்க, பாய் ஒரு 10 மூட்டை சிமெண்ட் தேவை, எங்க எடுக்கலாம் சார்? அடுத்த சந்துல நம்ம பாய் வச்சிருக்காரு சாகுல, அவர்கிட்ட எடுத்துங்க சொல்றான். மல்லிகை கடைக்காரருக்கு சிமெண்ட் கடைக்காரருக்கு சம்பந்தம் இருக்கா? எதுவும் இல்லை. இருந்தாலும் கூட அவருடைய ரெஃபரன்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் சமூகம் சார்ந்தவருக்கு சொல்கிறார். மாத்தி எந்த ஒரு நபரும் சொல்வது கிடையாது, யாருக்கும் கொடுப்பதுக்கு. அந்த தொழில் என்பது அவர் சார்ந்தவருக்கு நடக்க வேண்டும் சொல்கிறார். அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். ஒரு செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் எந்த பகுதியிலெல்லாம் எந்தெந்த மாதிரி தொழில்கள் செய்கிறார்களோ அவர்களுடைய தேவையை மற்றவர்களுடைய தேவையை அங்கே புரிந்து. ஒரு ஜவுளி கடை இருக்கிறது என்றால் நம்முடைய உறவுகள்லாம் அந்த ஜவுளி அங்கே எடுக்க வேண்டும். ஒரு மளிகை கடை சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னு சொன்னால் நம்முடைய உறவுகள்லாம் அந்த பகுதியில் வேண்டும். ஒரு கல்வி நிறுவனம் நடத்துகின்ற சொன்னால் நம்முடைய உறவுகள்லாம் அந்த முதலில் அங்கே கொண்டே சேர்க்க வேண்டும். அவர்களுக்கு முன்னுரிமை நீங்களும் கொடுக்க வேண்டும். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய வணிகம் நம்மளுக்குள்ளே நடந்தால் கூட நம்முடைய மக்கள் ஒரு பக்கம் திரும்பி பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். சரிதானே? அந்த ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் அரசு அலுவலகங்களிலே தலைவர் பேசும்போது சொன்னார், அரசு அலுவலகங்களிலே ஒரு சின்ன கையெழுத்து வாங்குறது கூட அவ்வளவு ஒரு போராட்டமா இருக்கிறது. ஒரு தாசில்தார்ட்ட ஒரு கையெழுத்து வாங்குறதுக்கு அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்குது. ஒரு கலெக்டரை பார்க்கறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. இவ்வளவு வசதி வாய்ப்பா இப்படி ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கே இந்த சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி தலைமை ஆற்றும் பொழுது சொன்னார்கள் பாத்தீங்களா? ஆனா நமக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லா பகுதியும் பரந்து கிடக்கிறது. எல்லா பகுதியிலும் எல்லா அலுவலகத்திலும் இருக்கக்கூடிய செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை அன்பு தலைவர் மாநாட்டின் தலைவர் ஐயா சத்தியமூர்த்தி அவர்கள் கூறியதற்கு இணங்க வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கல்வித்துறையில் இருக்கிறாங்களா? எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க? ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு டைரக்டர் அப்படின்னு ரெடி பண்றோம். ஏன்னு கேட்டா எனக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலை நடக்கணும், என்னை சார்ந்து இருக்கக்கூடிய அவர் யார் என்று தெரிந்தால் அவர் இடத்துல ஐயா நான் இந்த ஊர்ல இருந்து வர்றேன், என்ன சொந்தக்காரரு, எனக்கு இந்த வேணும் என்றால் ஒரு உணர்வு அவருக்குள்ள இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாத செய்வார். அதே சொல்ல அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நிறைய இருக்கு பாலிடிக்ஸ். ஆபீஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு. அதுக்குள்ள அவருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நம்ம கிட்ட ஒரு உதவி கேட்டார், அவருக்காக நாம போய் நிற்கக்கூடிய நமக்குள் ஒரு உணர்வு வரும். இந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை நோக்கம் இந்த மாநாட்டின் நோக்கம். வியாபாரத்தை ஒருங்கிணைக்க வேண்டும், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற இரு நோக்கங்களை முன்னெடுத்து செல்கின்றோம். இந்த விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்ம தேவையெல்லாம் ஃபில்ஃபில் ஆகும். இதை தாண்டி இன்னைக்கு கல்வி கடலாக இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்த கட்டமாக படித்து ஹையர் செகண்டரி முடித்து போகக்கூடிய பையங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழிகாட்ட வேண்டிய சூழல் நமக்கு இருக்கிறது. நம்முடைய பிள்ளைங்க ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு டிஎன்பி எக்ஸாம்ல நிறைய எழுதணும், எல்லா பகுதியிலும் அரசு வேலைகள் அமர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வழிகாட்ட வேண்டிய துருவங்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். காரணம், படிக்க ரெடி, நான் என்ன படிக்கணும் அப்படின்னு தெரியல. ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய என்ன பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மச்சான் படிக்கல, எல்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்க ஒரு பிசினஸ் பண்றாங்க. பிசினஸ் பண்ணணும்னு சொன்னாக்க 1000 ஐடியா கொடுக்க தெரியும். ஆனா என் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு 12 முடிச்சதுக்கு பிறகு அவன் என்ன படிச்சா தேவைன்னு சொல்றதுக்கு வழியில. ஆனா வேலை வாய்ப்புகள் பரவி கிடைக்கின்றது. அவர் என்ன குரூப் 1 எக்ஸாம் எழுதுனா என்ன போகலாம், குரூப் 2 எக்ஸாம் எழுதுனா என்ன போகலாம், அதை போய் எங்க படிச்சா அவருக்கு ஈஸியா சொல்லிக் கொடுக்கலாம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் அவருக்கு கிடைச்சா தேவையில்ல அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் முன்னெடுத்து செல்வதற்காக ஆங்காங்கே மாவட்டத்தில் ஒவ்வொரு தலைநகரத்திலோ அல்லது முக்கிய பகுதியிலோ பாத்தீங்கன்னா இந்த கோச்சிங் சென்டரை நம்முடைய சமூகம் சார்ந்து உருவாக்க வேண்டும் என்ற ஒரு திட்டம் என்கிறது எங்களிடத்தில் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எதிர்கால தலைமுறை அரசாங்கத்தினுடைய மிக முக்கிய பொறுப்புகளிலே நம்முடைய குழந்தைகள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தேவை ஃபில்ஃபில் ஆகும். இந்த உயரிய நோக்கங்களை, அடுத்த தலைமுறைகளுக்கான நோக்கங்களை, 100 கால ஆண்ட திட்டங்களை முன்னெடுத்து இந்த எழுச்சி மாநாடு நடக்கிறது. உறவுகளே, நீங்கள் கண்டிப்பாக இந்த மாநாடு என்பது நமக்கான மாநாடு, நம்முடைய எதிர்காலத்திற்கான மாநாடு, நம்முடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பான மாநாடு என்று சொல்லி கண்டிப்பாக உங்களுடைய வரவு என்பதை 100% பார்க்கணும். ஐயா 20,000 பேரை கூப்பிட்டாங்க, நாங்க எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும். 38 மாவட்டம் இருக்குது, 1 லட்சம் பேர் எதிர்பார்க்கிறோம். 1 லட்சம் பேர் அப்படிங்கும்போது உங்களுடைய இருக்கையிலிருந்து, கழிப்பறையிலிருந்து, உணவிலிருந்து, டிரான்ஸ்போர்ட்ல எல்லாத்தையும் முன்னெடுத்து செய்ய வேண்டியிருப்பதனால உங்க பகுதியில் 3000த்திலிருந்து 5000 பேர் கண்டிப்பா வர வேண்டும். அதுல ஒரு மாற்றம் கிடையாது. 20,000 பேர் வருகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக தனி கம்பார்ட்மெண்ட்டை கூட ஏற்பாடு பண்ணுவோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஈரோடு.